அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச அரங்கில் ஏர்ப்போர்ட் மூர்த்தியை விடுதலை செய்யணும், அவரை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லி ஒரு குரல் மீண்டும் ஒலிச்சிருக்கு. ramesh govindhasamy அவர்கள் சர்வதேச தமிழர் உரிமை மீட்பு சங்கம் சார்பாக இதற்கு முன்னாடியே ஜெனிவா ஐநா சபையில் குரல் கொடுத்திருந்தாரு. தற்போது மீண்டும் அவருடைய புகைப்படத்தோடு அதிகாரப்பூர்வமாக அங்க அவருக்கு வந்து குரல் கொடுத்திருக்காரு. எழுத்துப்பூர்வமாகவும் தன்னுடைய வாதங்களை வந்து பதிவு பண்ணி தமிழக அரசிற்கு ஒரு அழுத்தம் வந்து கொடுத்திருக்காரு. இது கூடவே நம்ம திராவிட மாடலினுடைய அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தையும் ஜெனிவா ஐநா சபையில் வந்து பண்ணியிருக்காரு. அது பற்றி இதில் விரிவாக பேசுவோம்.
Panchami land has become the significant issue in Tamil Nadu. There was a huge scam happened in a land conversation from D C land to common land in the past few years by the ruling all governments.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு குண்டாஸ் போடப்பட்டு அவர் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தீவிரமா அவர் உள்ள வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் அவரை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு போடுறதா இருக்கட்டும், அந்த போர்டில் வந்து குண்டாசை உடைக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏர்ப்போர்ட் மூர்த்தியினுடைய அவருடைய மனைவியுமே வந்து அவர்கள் தரப்புல இருந்து பல விஷயங்களும் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூழல்ல சர்வதேச அரங்கில் ஏர்ப்போர்ட் மூர்த்தியினுடைய கைதை வந்து ஒரு பேசு பொருளாக்கி டெல்லி மனித உரிமை ஆணையத்தையும் சரி தமிழ்நாடினுடைய அரசுக்கும் சரி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு ramesh govindhasamy அப்படிங்கிற ஒரு தனி மனிதர். அவர் வந்து பட்டியலின சமூகமும் கிடையாது, வன்னியர் சமூகத்தை சார்ந்திருந்தாலும் ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த, அதுவும் தமிழ்குடி பறையர் சமூகத்தை சார்ந்த ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு துணிச்சலா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் சமீபத்தில் அந்த மனித உரிமை ஆணைய கூட்டத்தொடரில் பேசும் பொழுது பஞ்சமி நில மீட்பு குறித்து பகிரங்கமாக ஒரு குரல் எழுப்பியிருக்காரு. ரொம்பவே வந்து கவனிக்கத்தக்க ஒன்று, இன்றைக்கு தேவையான பேசப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களும் இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ஆர்கனைஸ் பண்ண கடந்த மூன்றாவது மாதம் பதினாறாம் தேதி செங்கல்பட்டுல வச்சு மிகப்பெரிய அளவில் ஆர்கனைஸ் பண்ணாங்க திருப்போரூர்ல. பஞ்சமி நில மீட்புங்கிறது தமிழர்களினுடைய உரிமை, அது நிச்சயமா நம்ம பண்ணியே ஆகணும். தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட பனிரெண்டரை லட்சம் ஏக்கர் வந்து பஞ்சமி நிலம் வந்து இருக்கு. அதை வந்து மீட்டு பட்டியலின சமூக மக்களுக்கே கொடுக்கணும். இப்போ வந்து யாரோ அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அது வந்து அவர்களுடைய உரிமை. நிலம் அவர்களுக்கு போயிருச்சு அப்படின்னாலே அவர்கள் வந்து உரிமை பெற்று மீண்டு எழுந்துருவாங்க, அதிகாரத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை முன் வச்சு பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஆர்கனைஸ் பண்ண கூட்டத்துல ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களே கலந்து கொண்டு பேசினார்.
பறையர் சமூக மக்களின் ஒரு ஆதித்தமிழர்களின் விஷயத்தை மீதி தமிழர்களை வைத்து பேச வச்சார் தெரியுமா? அதுதான்டா இங்க சிக்கல். எங்கள் நிலத்தை நாங்கள் கேட்கலாம், நாங்கள் அழலாம், நாங்கள் நெருப்பிலே தீயிட்டு எங்களை கொளுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு அரசே கொடு.
அப்போ கிட்டத்தட்ட அங்க ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் பல பேர் கலந்து கொண்டாங்க. தேவேந்திர வேளாளர் சமூகத்திலிருந்து கலந்து கொண்டாங்க, முக்குலத்த சமூகத்திலிருந்து கலந்து கொண்டாங்க. இப்படி பல சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அப்போ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டிற்கு வந்து ஒரு தேவையான ஒன்று. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டில் வந்து பட்டியலின சமூக மக்களினுடைய உரிமையை ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த தலைவர் மட்டுமே பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஒருபோதும் தீர்வு வராது. ஸோ எல்லாருமே பேசணும், ஒரு பொது நீரோட்டத்தில் இதற்கான நீதியை பெற்றுத்தரணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கமாக இருந்துச்சு. அதை வந்து ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களும் உடன் சேர்ந்து சாத்தியப்படுத்தி காட்டியிருந்தார். இப்போ இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை வரைக்கும் கொண்டு போயிருக்க ramesh govindhasamy அவர்கள் அவர் ரொம்ப தெளிவாக வந்து அதில் பேசுறாரு. கிட்டத்தட்ட பன்னிரெண்டரை லட்சம் ஏக்கர் வந்து நிலங்கள் பஞ்சமி நிலத்துல இருக்கு. பத்தொன்பதாவது நூற்றாண்டுலேயே வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த பட்டியலின மக்கள் உரிமை பெறணும் அப்படின்றதுக்காக கொடுத்துட்டு போனது. இதை வெளியே எந்த சமூகத்திற்கும் அவரால் விற்கவே முடியாது. ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு நபர்களுக்கு அந்த இடம் இருக்கு அப்படின்னா இன்னொரு பட்டியலினத்தை சார்ந்த நபருக்கு அந்த இடத்தை எழுதி வைக்கலாமே தவிர மாற்று சமூகத்துக்கிட்ட அது போகக்கூடாது அப்படிங்கிறது அந்த பஞ்சமி நிலம். ஆனா இப்போ பல்வேறு மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அந்த நிலத்தை தவறாக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. பல சென்னையில் உள்ள பல முக்கியமான இடங்கள் பஞ்சமி நிலத்துல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. அதை வந்து அரசாங்கம் தான் நாங்கள் வந்து பஞ்சமி நிலத்தை வந்து மீட்க போறோம்னு சொல்லி தனியாக ஒரு குழுவே அமைச்சாங்க. ஆனால் அந்த குழு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக குரல் கொடுத்திருந்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்ட வடிவிலேயே எடுத்திருந்தார். ஸோ இப்போ இந்த பிரச்சனையை மையப்படுத்தி பேசிட்டு இருந்தவர் தான் ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களும் சீமான் கூட இணைஞ்சே. ஸோ இப்படியாக பட்டியலின சமூக மக்களினுடைய உரிமையை பேசக்கூடிய தலைவர்கள் தொடர்ச்சியாக திட்டமிட்டு அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிறதான் ஐ.நா சபையில் அவர் வைத்த குற்றச்சாட்டு. அதாவது வெறுமனா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விசிக கட்சியினர் தாக்க வந்தாங்க, பதிலுக்கு திருப்பி தாக்குனாரு, அது வந்து ஒரு கொடுங்காயம் ஏற்பட்டுருச்சு, அதனால கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான காரணம் கிடையாது. இவர் பட்டியலின சமூக மக்களினுடைய உரிமையை வந்து உரக்க சொல்றாரு, அதனால அரசியல் அழுத்தம் வந்து ஏற்படுது, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுது. ஏன்னா இப்ப விசிக தவறவிட்ட, திமுக தவறவிட்ட விஷயங்களை தான் நாம் தமிழரோ ஏர்ப்போர்ட் மூர்த்தி போன்றவர்களோ பண்ணியிருக்காங்க பட்டியலின மக்களுடைய விஷயத்துல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா. ஏன்னா இப்ப இங்க பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிறத பெரிய அளவுல பேசியிருக்க வேண்டிய கட்சி விசிகாவா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவர்கள் பேச தவறுகிற போது அதை வந்து ஏர்ப்போர்ட் மூர்த்திகள் கையில் எடுக்கிறாரு. அப்ப இவர் பக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வந்து திரள்றாங்க அப்படிங்கும்போது இது திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலா வந்து வருது. அதனால வந்து இவரை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டு உள்ள வச்சிருக்காங்கன்றதுதான் ramesh govindhasamy அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதை நம்ம பார்க்கும்போது நிச்சயமா அப்பட்டமா தெரியுது, அதான் வந்து உண்மையா இருக்கும் அப்படின்றதும். ஏன்னா காரணம் என்னன்னா, நீங்க அவர் என்ன தவறு பண்ணாரோ அந்த தவறுக்கான வழக்கை மட்டும் நீங்க பதிவு பண்ணி அவரை நீங்க வந்து சிறைப்படுத்துனீங்கன்னா நம்ம யாருமே கேள்வி கேட்க போறதே இல்லை. ஆனா குண்டாஸ் போட்டு அவரை வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம், சைதாப்பேட்டை நீதிமன்றமே வந்து இதெல்லாம் ஒரு வழக்கை எடுத்துட்டு ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி எந்த வழக்கை அடிப்படையாக வைத்து நீங்க குண்டாஸ் போட்டீங்களோ அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டு போனாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இவரை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி வேற வழக்குகள்லாம் தேடி போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இந்த வழக்கை பத்தி யாருமே பேச மாட்டாங்க, மறந்து போயிடுவாங்க, கடந்து போயிடுவாங்க. ஏர்ப்போர்ட் மூர்த்தியே வந்து பாத்தீங்கன்னா மறந்துடுவாங்கன்னு சொல்லி ஆளும் தரப்பு நினைச்சாங்களான்னு தெரியல, விசிகா தரப்பு நினைச்சாங்களான்னு தெரியல. அந்த ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் கைதான காலத்திலிருந்து தொடர்ச்சியாக உலகில் உள்ள எந்த ஒரு மூலையிலாச்சும் கண்டிப்பா அவருக்கான ஆதரவான குரல் வந்து வந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா இங்க பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐ.நா சபை வரைக்கும் போயிட்டு ஒரு தமிழர் பேசுறாரு அப்படின்னா இந்த பிரச்சனையில தமிழக அரசுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு, தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கோரிக்கை தான். இப்போ இந்த பஞ்சமி நில மீட்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்கள் அங்க ஐ.நா சபையில பேசுறாங்க, இங்க எழுத்துப்பூர்வமா பதிவு பண்றாங்க அப்படின்னா இது நிச்சயமா ஒரு சப்ரஸ்டு பீப்புள், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு பெரிய அநீதி இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது அப்படிங்கிறது ஒரு உலக அரங்கில் முன்வைக்கப்படும் போது நிச்சயமா வந்து இந்திய அரசுக்கு இது தெரிய வரும். அப்போ நாளைக்கு வந்து யூனியன் கவர்மெண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதற்கிடையில ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய மனைவி டெல்லி மனித உரிமை ஆணையத்திற்கு அவர்கள் ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. என்னுடைய கணவர் மீது திட்டமிட்டு அரசியல் காரணங்களுக்காக ஒரு பழிவாங்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. அப்போ நிச்சயமா இது எல்லா தரப்பிலிருந்தும் அவரை வந்து எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும், இங்க அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டி நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கமா இருக்கு. நிச்சயமா அது நம்ம எல்லாருமே ஆதரிக்க வேண்டிய ஒன்று. இதற்கு இடைப்பட்ட நேரத்துல ஏற்கனவே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலையில் சிபிசிஐடி வந்து ஒரு விசாரணையை பண்ணியிருந்தாங்க. மாநிலத்தில் உள்ள சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பண்ணி கிட்டத்தட்ட வந்து நாங்கள் இத்தனை பேரை வந்து கைது பண்ணியிருக்கோம், ஏழாயிரம் பக்கத்துக்கு நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட் வந்து கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன போதும் உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய தம்பி இமானுவேல் அவர்கள் போட்ட அந்த மனுவை அடிப்படையாக கொண்டு கிடையாது, இந்த வழக்குல சரியாக நீங்க விசாரணை பண்ணல, உங்களுடைய அந்த சார்ஜ் ஷீட்லேயே வந்து எக்கச்சக்கமான குளறுபடிகள் இருக்கு, சாட்சிகள்ல சிக்கல்கள் இருக்கு, இதை நான் சிபிஐக்கு வந்து மாத்தி உத்தரவிடுறேன்னு சொல்லி ஒரே போடா போட்டாரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய வழக்கு வந்து இப்போ சிபிஐக்கு வந்து வர இருக்கு. ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை நம்ம எப்படி பார்க்கணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இங்க ஏற்கனவே வந்து பட்டியலின சமூக தலைவர்கள் திட்டமிட்டு தாக்கப்படுறாங்க, அவர்கள் வந்து திட்டமிட்டு ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய கைது, இதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய அந்த ஒரு படுகொலை, அதை தொடர்ந்த விசாரணையில அவர்கள் வந்து கைது பண்ண நபர்கள் திருவேங்கடமா இருக்கட்டும் இல்ல சீசிங் ராஜாவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்து கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறது இங்க ஒரு பல ஒரு மர்மத்தெல்லாம் அதுக்கு அதுவும் கிளப்புதுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஏன் வந்து காவலர்கள் வந்து என்கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இல்ல அவர்கள் தப்பிக்க முயன்றாங்க, ஆயுதத்தை வந்து எடுத்து தாக்க முற்பட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த வழக்குல அவர்கள் நினைச்ச மாதிரி நீதி வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா, குறிப்பா வந்து பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வந்து கேட்டது மாதிரி நீதி வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவியா இருக்கட்டும், அவருடைய உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எடுத்த உடனே கேட்டது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க. பிஎஸ்பியினுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து அஞ்சலி செலுத்திய போதும் அவர் சொன்ன அதே விஷயமும் அதே தான், நிச்சயமா வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிடணும், ஏன்னா மாநில அரசினுடைய முக்கிய தலைவர்கள் வந்து இதுல நீங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அப்போ சிபிசிஐடி விசாரிக்கும் போது இதுல நமக்கு சரியான நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறது அவரே முன் வச்சார். இருந்தாலும் சிபிஐக்கு உத்தரவிடாமல் மாநில அரசை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருந்தார். இப்போ வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே வந்து நேரடியாக இதை நாங்கள் சிபிஐக்கு வந்து மாத்துறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த வழக்குல சில முக்கிய தமிழ்நாட்டில் உள்ள பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளா இருக்கு. இப்போ இந்த வழக்கையுமே வந்து நம்ம ரொம்ப உற்று நோக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா? இப்ப திமுக வந்து ஆளும் தரப்பா இருக்குன்னா அந்த ஆளும் கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின சமூக தலைவர்கள் இருப்பாங்க. பட்டியலின சமூக தலைவர்களை தலைமையாக கொண்ட அந்த ஒரு இயக்கம் கட்சி வந்து இருக்கும். அப்ப அவர்கள்கிட்ட எல்லாமே இருக்கும். நீங்க வந்து பட்டியலின சமூக மக்கள் பிரச்சனையை பேசுனீங்கன்னா அதற்கான பதிலை வந்து திமுக உங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, இந்த இப்போ விசிக போன்ற கட்சிகளே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒரு இஸ்லாமிய சார்ந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க பேசுறீங்க அப்படின்னா திமுக சார்பாகவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜவாஹர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ கட்சியினுடைய பதிவே வந்து தூக்கிட்டாங்க. இப்போ அவங்க கண்டிப்பாக கோவத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் அவர்கள்கிட்ட திமுக கிட்ட எல்லாத்துக்குமே ஒரு அணி மாதிரி ஒரு பிரிவு கூட்டணி கட்சிகள் இருக்கும். அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு கட்சி வருது, நமக்கு வந்து த்ரெட்டாக இருப்பாங்க, நமக்கு வந்து ஒரு போட்டியாக இருப்பாங்க, இணையாக இருப்பாங்க அப்படின்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்கனாலே போதும், அந்த கட்சிகளை வந்து காலி பண்ணக்கூடிய வேலைகளில் ஈடுபடக்கூடிய செயல்பாடுகள் தான் இது அத்தனையும்னு பார்க்கப்படுது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த ஒரு படுகொலையாக இருக்கட்டும், இல்லை அதே மாதிரி இந்த பக்கம் ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டாஸ் போட்டு உள்ளே வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவர்கள் மேலே வழக்கே இல்லையா, ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேலே இதுக்கு முன்னாடி குற்ற சம்பவங்கள் குறித்த ஒரு வழக்கே இல்லையா, முகாந்திரமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் தனி டாபிக். அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பற்றி பேசும்போதும் அவர் மீது வந்து இதுக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து வழக்குகள் இல்லையா, இதுக்கு மாதிரி எவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்கே, அதெல்லாம் அப்படி சொல்றாங்களே, அதனால அப்படி பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, இதெல்லாம் தனி. அதெல்லாம் கடந்து பார்க்கும்போது அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் சமூக தலைவர்களாக அறியப்பட்ட நபர்கள். அப்போ அவர்களுக்கே திட்டமிட்டு இதெல்லாம் நடக்கும்போது நிச்சயமா அதை கேள்வி எழுப்ப வேண்டியது அனைவருடைய ஒரு கடமை தான். அந்த இடத்துல ஐ.நா சபை வரைக்கும் போயிட்டு ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருக்குமே தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய ramesh govindhasamy போன்ற நபர்களை வந்து நம்ம நிச்சயமா அவருக்கு ஒரு பாராட்டுகளை வந்து சொல்ல தான் செய்யணும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம பேசிட்டு கடந்து போயிடுறோம். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பேசுவாங்க, அப்புறம் வேற ஒரு செய்தி வரும், அதை பேசிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். எத்தனை நாளும் பரவாயில்ல, நான் வந்து நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிற விஷயத்துக்காகவே அவருக்கு நிச்சயமா நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். நன்றி.